அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Hoorlin Boutique. Best quality, different variety, unique design உங்களுக்கு நல்லா தெரியும், ஹூர்லின் புட்டிக்கில் மட்டும்தான் கிடைக்கும். இந்த முறை நோம்பு பின்னாளைக்கு சும்மா சட்டப்படி பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம். மும்பை, சூரத், அகமதாபாத் அண்ட் பெங்களூர் பர்ச்சேஸ் முடிச்சுட்டு இப்போ பெங்களூர் ஏர்போர்ட்ல, இந்தியாவிலே மிக பியூட்டிஃபுல் ஏர்போர்ட்னா இதாங்க. பேம்பூவில் செஞ்ச ஏர்போர்ட்ல உங்களோட ஒன்று பேசிக்கிட்டு இருக்கேன். என்னென்ன எடுத்தவங்கிறத ஒவ்வொரு வீடியோலையும் வரும். புறக்கி புறக்கி கொள்ளுட்டி பார்த்து சும்மா அந்த மாதிரி ஐட்டம் எடுத்திருக்கோம். வாங்க இந்த வீடியோக்கு போகலாம்.
நிறைய கஸ்டமர் ரிக்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்க, பிரீமியமா இருக்கணும், சிம்பிளா ஒரு சாமா இருக்கணும்னு கேட்டிருந்தீங்க. அதுக்கேத்த மாதிரி நீங்க கேட்கறத நாங்க போய் கொண்டாடுறதான் ஹூர்லின் புட்டிக். இங்க இன்னொரு ஆள்கிட்ட செல்லி எடுக்கிற, இந்தியாவில இருந்து கொண்டாடுற ஆள்கிட்ட நாம போய் வாங்குற வேலை சரி வராது. நீங்க செல்றத அந்த இடத்தை போய் கொண்டாடுறோம் நாங்க. அதுக்காண்டி நாம் போய் எடுத்துட்டு வர்றதுதான், அதை உங்களுக்கு காட்டுறதுதான் பிரீமியம் லுக்ல இருக்கும். சைடு ஓப்பன் டொப்பா வேற லெவல் மனை இது. Three X L, four X L, five X L நல்ல நல்ல கலர் சார்ட் இருக்கு. இந்த வீடியோல ஃபுல்லா காட்டையில வாட்ஸ்அப் சேனல்ல எங்களோட பிரைஸ் எல்லாமே கலர் எல்லாம் போட்டிருப்போம். பாருங்க எப்படி இருக்கு பாத்தீங்களா? வேற லெவல் மெட்டீரியலா, குவாலிட்டி மெட்டீரியல். ஹூர்லின் பொட்டிக்கு என்ன தெரியும் தானே உங்களுக்கு? மூணு கலர் நாலு கலர் இருக்கா, ஒன்னு ஒன்னையும் காட்டுறேன். நாலு கலர் இருக்கு. வேற லெவல் பிரீமியமா, பிரீமியம் குவாலிட்டி எல்லாம் பிரீமியம். இங்க பாருங்க, வித் லைனிங்கோட இருக்குமா, எல்லாமே லைனிங் வித் இன்னரும், இன்னரும் குவாலிட்டி இன்னரா. இங்க பாருங்க, பீட்ஸ் ஒர்க்கோட சும்மா குவாலிட்டியா இருக்கு. நிறைய ஐட்டம் கொண்டு வந்தீங்க. ஒன்னு ஒன்னுலயும் மூணு மூணு கலர் இருக்கு. நல்ல எம்ப்ராய்டரி ஒர்க் அடிப்பீங்க. பெஸ்ட் குவாலிட்டி ஐட்டமா, பெஸ்ட் குவாலிட்டி ஐட்டம், வேற லெவல் ஐட்டம். மாஷா அல்லாஹ் நல்ல ஐட்டம் கொண்டு வந்திருக்கேன். இது ஒரு வேற லெவலா இருக்கும் பாருங்க. பிக் சைஸ் சும்மா பிளாசோ டெனிம் ஒன்று அடிச்சீங்கன்னா மாஷா அல்லாஹ் அது வேற லெவல்ல இருக்கும். இதுல எல்லாத்துலயும் கலர் இருக்கு, எல்லாம் குவாலிட்டி. நல்ல ஒரு கிரீன் இருக்கு. நிறைய பேருக்கு இந்த கிரீனை பிடிக்கும். இது பாத்தீங்களா டிசைனை பாத்தீங்களா? எம்ப்ராய்ட் ஒர்க் பெஸ்ட் குவாலிட்டியா, ஸ்ட்ரெச்சிங்லாம் பெர்ஃபெக்டா இருக்குமா, பெர்ஃபெக்டா இருக்கு. நிறைய சைனீஸ் கலர் கேட்டிருந்தீங்க. வாவ் மாஷா அல்லாஹ் எப்படி பாத்தீங்களா? சிம்பிளா நிறைய பேர் கேட்கல, ஒரு டிசைனும் இல்லாம குவாலிட்டியா இருக்கிற ஐட்டம் பாருங்க. ஆசைப்பட்டா காசை பார்க்காம காசை கொடுத்து நல்லத வாங்க. நல்லது வேணுமெண்டா ஹூர்லின்ல மட்டும்தான் இருக்கு. இப்பவே வாங்க.